நாம வாழ்ற இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப பணக்கார நாடு, ரொம்ப வசதியான நாடு, இந்த நாட்டுக்கு போனால் ரொம்ப வசதியாக இருக்கலாம், இந்த நாட்டுக்கு போனால் ரொம்ப சூப்பராக இருக்கலாம் அப்படின்னு தான் அப்படி இருக்கிற நாடுகள் எல்லாம் நமக்கு அந்த நாடுகள்லாம் எந்த நாடுகள்னு தெரியும், எங்கே நம்ம போக ஆசைப்படுவோம்னு தெரியும். ஆனால் இந்த உலகத்துல நாம வாழ்ற இந்த உலகத்துல ரொம்ப ஆடம்பரமான நாடை போல ரொம்ப வறுமையில இருக்கிற நாடு, இந்த உலகத்திலே இந்த நாடு தான் வறுமையான நாடு. அப்படி அந்த நாடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, நம்ம போய் அந்த வறுமை மிக்க நாடு எந்த நாடு, அங்கே எப்படி வறுமை இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம வாழ்கிற இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து செல்வந்தர்களாக இருக்காங்க, எல்லாம் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, காரு பங்களா வசதி இப்படி எல்லா வசதியோடும் இருக்காங்க, ஆடம்பர வாழ்க்கை வாழ்றாங்க, நகையாக வாங்கி போட்டுக்கிறாங்க, இப்படிலாம் வசதியாக இருக்காங்க, நம்மளால இருக்க முடியல சொல்லிட்டு நாம ரொம்ப ஃபீல் பண்றோம். ஆனா ஒரு நாட்டுல அந்த நாடே வறுமையில இருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு. அது எந்த நாடு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆப்பிரிக்காவில் இருக்கிற புருண்டி அப்படின்ற ஒரு நாடு தான் நம்ம உலகத்திலேயே வறுமை அதிகமா இருக்கிற நாடு. இந்த நாட்டுல மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் இருக்காங்க. ஆனா அங்க மூணுல ரெண்டு பேருக்கு வேலை கிடையாது. என்ன இப்படி சொல்ற, இப்படிலாம் சொல்றிய, இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு பாருங்க, நீங்க நெட்ல கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த புருண்டின்ற நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஆளோட வருமானம் பதினாலாயிரம் ரூபாய் மாசத்துக்கு இல்லைங்க, ஒரு வருஷத்துக்கு. ஒரு வருஷம் ஃபுல்லா அவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியமே வெறும் பதினாலாயிரம் ரூபாய் தான் நம்ம நாட்டு காசுலன்னு பார்த்தீங்கன்னா. ஸோ பதினாலாயிரம் ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கின்னு எப்படி நம்ம ஃபேமிலி ரன் பண்ண முடியும், எப்படி குழந்தைகளை பார்க்க முடியும், எப்படி வந்து கல்வி வசதி ஏற்படுத்தி கொடுக்க முடியும்? ஸோ இந்த நாடே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த நாடும் இந்தியா போலவே சில நாடுகள்கிட்ட அடிமையா இருந்திருக்காங்க. அதில் பிரிட்டனும் அமெரிக்காவும் தான் அவங்கள ஆண்டு இருக்காங்க. ஆண்டு அவங்க கிட்ட இருந்து விடுதலை பெற்றாங்க. விடுதலை பெற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இனக்கலவரம், மதக்கலவரம், இது மாதிரி பிரச்சனைலாம் வந்து அதிக அளவுல மக்கள் வந்து இறந்துருக்காங்க. மிச்சம் இருக்கிறவங்க தான் இந்த ஒரு கோடியே இருபது லட்சம் பேர். ஆனா இவங்களையும் பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி இல்லாத காரணத்தால ரொம்ப ரொம்ப வறுமைக்குள்ள போயிட்டாங்க. அங்க உணவுக்கே ரொம்ப கஷ்டம். நம்ம இங்க வந்து சாப்பிட்ற பார்க்குற உணவெல்லாம் ஆசைப்பட்டு சாப்பிட்ற அளவுக்கு காசு இருக்கு. ஆனா அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு பேசிக்கான வாழ்க்கை நடத்துறதுக்கு கூட அவங்களுக்கு காசு கிடையாது. தண்ணிக்கும் கஷ்டம், உணவுக்கும் கஷ்டம், அங்க வாழ்றதே கஷ்டம். அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருக்காங்க ஒரு வீட்டுலனா அதுல ரெண்டு பேருக்கு வேலை இருக்காது. அப்படி இருக்கிற அந்த ஒரு ஆளுக்கு வேலைக்கும் ஒரு நாள் முழுவதும் அந்த ஆள் வேலை செஞ்சாருன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் வெறும் ஐம்பது ரூபாய் தான். ஸோ அந்த ஐம்பது ரூபாய் வச்சு தான் அவங்க ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். அடுத்த நாள் வேலை இல்லைன்னா ரன் பண்ண முடியாது. எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி பாருங்க. நம்ம நாட்டில் நாம எல்லாரும் நிலவுக்கு போகலாம், வேற்று கிரகத்துக்கு போகலாம், அந்த அளவுக்கு வந்து நம்ம டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டு அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கோம். ஆனா இதே அதே உலகத்துல ஒருவேளை கஞ்சி கூட கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய மக்களும் இருக்காங்க.
ஆனால் ஐநா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடுகளுக்காக சப்போர்ட் பண்ணி இவங்கெல்லாம் பொருளாதாரத்தை மேலே தூக்கி விடணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் மேற்கொள்கிறாங்க. நிறைய நாடுகள் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த அடித்தட்டு லெவலில் தான் இருக்காங்க. ஆப்பிரிக்காவில் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலஞ்சு இடம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுமே அந்த டாப் ஃபைவ் டாப் டென் சொல்லுவோம் இல்லைங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கா அந்த கண்டத்தில் தான் இருக்குது. அங்கே தான் வந்து ரொம்ப வறுமை, வறுமை கோட்டுக்கு கீழே இல்லை, வறுமை அவ்வளோதான். வறுமை கோட்டுக்கு கீழே சொல்லுவாங்க, அவங்க தான் வறுமை, வறுமைக்கு உதாரணம் அவங்க தான். எல்லாம் பணக்காரங்கெல்லாம் சொல்லுவாங்க வறுமையில் வாடுகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வார்த்தையால சொல்லக்கூடிய விஷயத்த தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற நாடு தான் அந்த புருண்டி. புருண்டின்ற நாடு தான் நம்ம உலகத்திலேயே வறுமையில வாழக்கூடிய நாடு. கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படியே நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.